இதே நேரம் மற்றொரு முக்கியமான செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசுக்கு அழுத்தம் கொடுங்கள், ஜெய்சங்கரிடம் tamil தலைவர்கள் ஒரே குரலில் வலியுறுத்து என்பதாக இந்த செய்தி அமைகிறது. தினக்குரல் பத்திரிகையில் இது தொடர்பான பிரதான தலைப்புச் செய்தி தரப்படுகிறது. tamil மக்களின் இனப்பிரச்சினைக்கு ஒற்றையாட்சிக்குள்ள தீர்வு காண முடியாது, tamil தேசிய கட்சிகளிடம் அமைச்சர் ஜெய்சங்கரும் தெரிவிப்பு. அடுத்த வருடம் அடுத்த வருடம் என மாகாண சபை தேர்தலை அரசு பின்போடுகிறதா எனவும் கேட்டார் என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். tamil மக்களின் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வை ஒற்றையாட்சிக்குள் காண முடியாது என்பதை இந்திய வெளியுறவு அமைச்சரிடம் நாம் வலியுறுத்திய நிலையில் அமைச்சர் ஜெய்சங்கரும் அதனையே தெரிவித்தார் என இலங்கை தமிழரசின் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கூறியிருக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் கலாநிதி ஜெய்சங்கருக்கும் வடகிழக்கைச் சேர்ந்த tamil தேசிய கட்சிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் பொழுது இந்த கருத்துக்கள் இவ்வாறு பரிமாற்றிக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்றிருக்கிறது. சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே சுமந்திரன் இவ்வாறு கூறியிருக்கிறார். மாநசபை தேர்தலை வைப்பதை இந்தியா வலியுறுத்த வேண்டும் என்பதை தெரிவித்தோம். அது தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் நடந்தது. அரசியல் தீர்வு தொடர்பாகவும் பேசப்பட்டது. மாநசபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதில் கஜேந்திரகுமாரும் அதே நிலைப்பாட்டில் இருப்பதாக தெரிவித்திருந்தார். அரசியல் தீர்வு தொடர்பாக ஒற்றையாட்சிக்குள்ள செய்ய முடியாது என அமைச்சர் தெரிவித்தார். அதை நாங்களும் தெரிவித்தோம். சமஷ்டி கட்டமைப்பில் இருக்க வேண்டும். அதற்கு என்ன பெயர் கொடுக்கப்பட்டாலும் அந்த கட்டமைப்பு சமஷ்டியாக இருக்க வேண்டும் என சி வி கே சிவஞானம் தெரிவித்திருக்கிறார். அதற்கெல்லாம் முதல் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதற்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. தித்வா பேரிடருக்கு பின்னர் இந்தியாவின் உதவிகள் எவ்வாறு வந்து சேருகின்றன, வடக்கு கிழக்கில் எவ்வாறு உள்ளது என்ற விடயங்களையும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். பிரஜா சக்தி என்ற ஒன்றை உருவாக்கி தெரிவு செய்யப்பட்ட பிரதிகளை புறந்தள்ளி அரசாங்கம் நடந்து கொள்கின்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறோம் என்றும், இந்திய உதவி திட்டங்களுக்காகவாவது ஜனநாயக முறை ஊடாக தெரிவு செய்யப்பட்டவர்களை இணைத்துக் கொண்டு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினோம். கால்நடைகள் மூவாயிரத்துக்கும் மேல் மன்னாரில் உயிரிழந்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்திலும் நடந்துள்ளது. அதற்கு உதவி செய்ய கோரியிருந்தோம். புகையிரத சேவையை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பாக அமைச்சர் விசாரித்தார். யாழ்ப்பாணம் தலைமன்னார் புகையிரத பாதைகளை திருத்தி அமைப்பதற்கான விடயங்களை கேட்டறிந்தார். பலாலி காங்கேசன்துறை தொடர்பாகவும் கலந்துரையாடினோம். பலாலிக்கு கூடுதலான விமானங்கள் வந்தால் தான் பொருளாதார ரீதியாக செயற்படக்கூடியதாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டினோம். ஓடுபாதையை விரிவாக்கினால் பெரிய விமானங்கள் வரும் என்பதையும் முனைய கட்டடங்களை விரிவாக்குவது தொடர்பாக பணம் செலவிடப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். திரும்ப அதனை பார்ப்பதாக தெரிவித்தார். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி விரைவில் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். அமைச்சர் விசேடமாக எதையும் சொல்லவில்லை. நிறைய கேள்விகளை எங்களிடம் கேட்டார். மாநசபை தேர்தல் என்ன முறையில் நடைபெறும், எப்போது நடைபெறும் என்பது தொடர்பாக அரசாங்கம் ஏதாவது சொன்னதா என கேட்டார். ஒவ்வொரு வருடமும் அடுத்த வருடம் அடுத்த வருடம் என தேர்தலை பின்போட்டு பின்போடுகிறதா என அரசாங்கம் அவ்வாறு செய்கிறதா எனவும் கேட்டார். அதனையும் தெரிவித்திருந்தோம். எமது கருத்துக்களை தான் அமைச்சர் கேட்டார். பதில் கருத்துக்களை வெளியிடவில்லை. மாநசபை தேர்தலை உடனடியாக வைப்பது தொடர்பான மகஜர் ஒன்றையும் கையளித்தோம் என்பதாக சுமந்திரன் இவ்வாறு கூற, பதிமூன்றை அமுல்படுத்துமாறு முப்பத்தெட்டு வருடமாக இந்தியா தொடர்ந்தும் கேட்கவில்லை. ஒற்றையாட்சி இதற்கு காரணம் ஜெய்சங்கருக்கு சுட்டிக்காட்டிய கஜேந்திரகுமார் என்பதாகவும் இந்த சந்திப்பின் பொழுது பேசப்பட்ட விடயங்களை மையப்படுத்தி இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. இங்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்கும் போது, இந்திய இலங்கை ஒப்பந்தம் tamil மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை நாட்டில் ஏனைய மக்களுடைய அபிலாஷைகளோடு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கிறேன். அந்த அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துகிறது என்ற பெயரில் இலங்கை அரசாங்கம் பதிமூன்றாம் திருத்தத்தை ஒற்றையாட்சி முறைக்குள் கொண்டு வந்து மட்டுப்படுத்துகிறது. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு சம்பந்தமாக இலங்கை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அதிகாரங்கள் மத்தியில் மட்டும்தான் இருக்கலாமே ஒழிய மாகாணங்களுக்கோ எந்த ஒரு கட்டமைப்புக்கோ அதிகாரங்கள் வழங்கப்பட முடியாது. அந்த வகையில் மிக இறுக்கமான ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இலங்கை இந்திய ஒப்பந்தம் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை, tamil தேச அங்கீகாரம், இறைமை, சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய குறிப்பாக திம்பு கோட்பாட்டை நடைமுறைப்படுத்த கொண்டுவரப்பட்ட திருத்தங்கள் அனைத்தும் ஒற்றையாட்சிக்குள் முடங்கியதால் தமிழ் மக்கள் அந்த பதிமூன்றாம் திருத்தம் நடைபெற்று முப்பத்தெட்டு வருடத்துக்கு பிறகும் எதையும் அனுபவிக்க முடியாத நிலை இருப்பதாய் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட அரசியல் அபிலாஷைகளை தமிழ் மக்கள் அடைவதில் இருந்தால் அதிலே அடிப்படை மாற்றம் ஒன்று நடந்தே ஆக வேண்டும். இலங்கை சமஷ்டி கட்டமைப்பாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் முப்பத்தெட்டு வருடமாக இந்தியா இந்த பதிமூன்றாம் திருத்தம் நிறைவேற்றப்பட்ட நாள் முதல் அதனை நடைமுறைப்படுத்த சொன்ன நாளிலிருந்து கேட்பது போல எதிர்காலத்திலும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டுமே ஒழிய அதற்கு அப்பால் எதுவும் நடக்கப் போவதில்லை என்ற விடயத்தை தெளிவாக கஜேந்திரகுமார் ஆகிய நான் வலியுறுத்தி இருக்கிறேன். துரதிருஷ்டவசமாக அந்த விடயத்தை நான் மட்டுமே வலியுறுத்தினேன். சந்திப்பிலேயே கலந்து கொண்ட tamil அரசியல் கட்சியின் உறுப்பினர்களும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி உறுப்பினர்களும் மாநசபை தேர்தல்களை வைக்க வேண்டும் என்றும் மாகாண சபை முறைமையில் பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் திரும்ப திரும்ப கேட்டதா கேட்டதை ஒழிய தங்களுக்கு மக்கள் ஆணை வழங்கிய கோட்பாடான ஒற்றையாட்சி நிராகரிப்பு, சமஷ்டி ஆட்சி முறையை வலியுறுத்தவில்லை. எழுத்து மூலமாக tamil அரசு கட்சித் தலைவர் சி வி கே சிவஞானம் ஒரு ஆவணத்தை இந்திய தூதுவருக்கு சந்தோஷ் ஜாவுக்கு வழங்கியிருந்தார். ஜெய்சங்கருக்கு வழங்கவில்லை. அதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்று எனக்கு தெரியாது. அது தெரிய வருமோ தெரியாது. இந்த சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்களை பார்த்தால் tamil தேசிய மக்கள் முன்னணியாக, tamil தேசிய பேரவையாக எங்கள் குரல் tamil தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற சமஷ்டி கோரிக்கையை தனிமைப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மற்ற தரப்புகள் செயற்பட்டன என்பதை தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அது இனத்தினுடைய துரதிர்ஷ்டம். ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒற்றையாட்சிக்குள் எந்த ஒரு கட்டமைப்பும் சரிவராது, எக்காரணம் கொண்டும் ஏற்க முடியாது என்று நம்பி tamil அரசு கட்சி மற்றும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணிக்கு வழங்கப்பட்ட ஆணையை துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் முக்கியமான சந்திப்பு நடக்கும்போது நடந்து கொள்வது tamil மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை ஏதோ ஒரு வகையில் அடைவதற்கும் ஒற்றையாட்சியை நிராகரித்து தாண்டி போக தொடர்ந்தும் தடையாக இருப்பதுதான் இன்றைய யதார்த்தம் என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரத்தில் மீனவர் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி பேசப்பட்டதாகவும் அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது.